இன்று தேவனுடைய நாமமாக நாம் பார்க்கக்கூடிய நாமம் the God of jealous, jealous God. யாத்திராகமம் பகுதியில் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் இப்படியாக சொல்லுது, கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது, அவர் எரிச்சல் உள்ள தேவனே, ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். இப்படித்தான் அதில் எழுதப்பட்டிருக்கு. இதை வாசிக்கிறப்ப நமக்கு ஒன்று தெரியுது, ஆண்டவருடைய நாமமாக ஆண்டவர் சொல்கிற நாமம் என்னவா? எரிச்சல் உள்ள தேவன். வாசிக்கிறப்பவே என்னது, ஆண்டவர் பேர் எரிச்சல் உள்ள தேவனா? எரிச்சல் உள்ள தேவன், நான் எரிச்சல் உள்ள தேவன்னு சொல்லுவாரா ஆண்டவர் அப்படின்னு ஒரு சந்தேகமும் நமக்குள்ள வருது இல்லையா? இந்த பகுதியில் எழுதப்பட்ட வார்த்தைகளுக்கு இணையாக ஆங்கில வேதாகமத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, do not worship any one god, for the Lord whose name is jealous is a jealous God. அவர் யாரா? ஜெலஸ் காடா. ஜெலஸ்னா இங்கிலீஷில் என்ன அர்த்தம்? தமிழ் மீனிங் நமக்கு இருக்கும் இல்லையா? டைரக்ட் தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா பொறாமை அப்படின்னு போட்டிருக்கு. ஜெலஸ்னா பொறாமை. யாராவது ஏதாவது அழகான உடுப்பு போட்டு வந்தாலோ அல்லது நகை போட்டு வந்தாலோ அதை பார்க்குறவங்களுக்கு என்ன ஏற்படுது? பொறாமை ஏற்படுது. அதே போல் அவங்க ஒரு அழகான வீடு கட்டினாலோ அல்லது நல்ல அழகான வாகனங்கள் வாங்கினாலோ அவங்கள பார்க்குறப்ப ஒரு பொறாமை ஏற்படுது. அப்போ பொறாமையின் தேவன் சொல்லியா நம்ம அதை எடுக்க முடியும்? இல்லையே, அப்படியாக இல்லை இல்லையா? பொறாமையின் தேவன் அவர் கிடையாது. அவர் ஜெலஸ் காட் அப்படின்னா அதற்குரிய அர்த்தம் இன்னும் அதிகமான ஆழங்களுக்குள் இருக்கும் கண்டிப்பா இல்லையா? ம் அந்த அர்த்தங்கள் எப்படியாக நமக்கு வெளிப்படுகிறது அப்படின்னா, வேற எந்த தேவனையும் தொழுது கொள்ளாதீர், நான் யெகோவா என்னும் வைராக்கியம் உள்ள கர்த்தர், நான் எல்கானா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அழகான ஒரு அர்த்தத்தை நம்ம வேதத்தில் வாசிக்க முடியும். அவர் பெயர் எல்கானா. அவர் எப்படிப்பட்ட தேவனா? வைராக்கியம் உள்ள கர்த்தரா. இந்த சம்பவத்தை வாசிக்கிறப்ப நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பேக்ரவுண்டில் ஒரு கதை இருக்கும் இல்லையா? ஏன் ஆண்டவர் நான் பொறாமையின் தேவன் அல்லது வைராக்கியம் உள்ள கர்த்தர் அல்லது நான் வந்து எரிச்சல் உள்ள தேவன் ஆண்டவர் சொல்கிறாருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருந்திருக்கணும் இல்லையா? ஆண்டவர் எதனால் இதை சொல்கிறாருன்னா, அந்த யாத்திராகம பகுதியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். மோசேக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருந்த காட்சிகள் தான் அது இல்லையா? மோசே என்ன செய்கிறாரு? மலை மேலே ஏறி வா, உனக்கு நான் பத்து கற்பனைகளை தரேன் அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு. அதுபோல் அவங்க என்ன செய்கிறாங்க? மலை மேலே ஏறி போகிறாங்க.
மோசே மாத்திரம் ஏறி போகிறாரு. காவலர்களோ அல்லது அவருடைய சீஷர்களோ மேலே ஏறி போகலை. மோ மோசே மாத்திரம் போகிறாரு. நாற்பது நாட்கள் தங்கி இருக்கிறாரு. அவர் பெற்றுக்கொண்டு வரும் பொழுது கீழே இருக்கிற இஸ்ரவேலின் ஜனங்கள் என்னவாயிட்டாங்க? அதுக்குள்ளேயே அவங்களுக்குன்னு ஒரு தெய்வத்தை ஏற்படுத்தினாங்க. அங்கே வழுவி போனாங்க, ஆண்டவரை விட்டு மறந்தும் போனாங்க. மோசேக்கு கோபம் வந்தது. கையில் இருந்த கற்பலகைகளை என்ன பண்ணாரு? தூக்கி எறிஞ்சார் அவங்க மேலே, இல்லையா? அவருக்கு அவ்வளோ கோபம். ஏன்னா நான் உங்களுக்காக அவ்வளோ பிரயாசப்பட்டு வாங்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறேன், தேவனை முகமுகமாக சந்திக்கணும்னு பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னடானா எப்படி இருக்கீங்க? என்னுடைய வழிகளை விட்டு, அதாவது தேவனுடைய வழிகளை விட்டு நீங்கள் இப்படி தூரம் போயிட்டீங்களே அப்படின்னு அவர் என்ன செய்கிறார்? அங்கலாய்க்கிறார். மறுபடியுமாக ஆண்டவருடைய சந்நிதியில் அவர் என்ன பண்ணுறாரு? கெஞ்சி கூத்தாடுறார். இல்லை அழுதுருப்பார், கதறி இருப்பார், என் மக்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி. மறுபடியும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உன் கைகளால் ஒரு கற்பலகைகளை நீ என்ன பண்ணு, செய்து கொண்டு மேலே வா, உனக்கு நான் மறுபடியுமாக இதே பத்து கற்பனைகளை எழுதி கொடுக்கிறேன்னு சொல்கிறாரு. மறுபடியுமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிமித்தமாக மோதை மோசே என்ன செய்கிறாரு? மறுபடியும் அவர் கைகளால் என்ன செய்கிறாரு? ஒரு அழகான கற்பலகைகளை செய்து கொண்டு வான் அந்த மலை மேலே மறுபடியும் ஏறி போகிறார். ஆண்டவர் சொன்ன கட்டளை என்ன? இந்த மலையை யாரும் தொடக்கூடாது. இப்போ மோசேயும் நானும் மட்டும்தான் அந்த மலையில் நிற்க போகிறோம். ஒரு ஆடு மாடு கூட மேயக்கூடாது, புல்லு மேய கூட பக்கத்தில் வரக்கூடாது. அவ்வளோ பரிசுத்தமாக அந்த இடம் இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மோசேயை ஆண்டவர் மேலே கூட்டி கொண்டு போகிறாரு. அங்கே போய் அவர் சொன்னது போல மோசேயை எழுதவும் செய்கிறாரு. அந்த கற்பலகைகளை அழகான எழுத்துக்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து கிடைக்குது. பத்து கற்பனைகளும் எழுதப்படுது. மறுபடியுமாக மறுபடியுமாக மோசே கீழே இறங்கி வரும் பொழுது அவருக்கு முகத்தில் ஏற்படுற பிரகாசத்தை மக்கள் பார்க்க முடியாத போகுது. இதுதான் அந்த சம்பவம். அந்த சம்பவத்தில் தான் மோசே ஆண்டவரை சொல்றாரு. எப்படிப்பட்ட வார்த்தையா? காட் ஆஃப் ஜெலஸ் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆண்டவர் எதுக்கு வைராக்கியம் கொள்றாரு? இது என்னுடைய ஜனங்கள், இவங்க என்ன செய்யக்கூடாது? வேறே தெய்வத்தை வணங்கவே கூடாது. இவங்க வைராக்கியம் உள்ள கிறிஸ்தவர்களாக நிற்கிற, அதாவது என்னுடைய ஜனங்களாகவே எப்பொழுதும் இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்த்து அந்த மக்கள்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. அதுதான் பிரதான கட்டளை. மோசே, நீ போய் என் மக்களிடத்துல சொல்லு, அவங்க அந்நிய தெய்வத்தை வணங்கவே கூடாது. ஏன்னா அவங்க இதுக்கு வணங்கக்கூடாதுன்னா அதுக்கு முன்னே என்ன செஞ்சிடக்கூடாது? அவங்களோட சம்பந்தம் கலந்துடக்கூடாது. வேணாம், அங்கே பொண்ணு எடுக்க வேண்டாம், அவங்க பொண்ணு கொடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க வழுகி போகிறதுக்கு அது ஒரு சான்ஸாக அமைஞ்சிரும். அதனால் நீ என்ன பண்ணிரு, அவங்கள்ட்ட முதல் கட்டளையாக சொல்லு, நீ எபூசியர் நாட்டை போய் சுதந்திரிக்க வேண்டியது இருக்கும், எமோரியர் நாட்டில் போய் நிற்க வேண்டியது இருக்கும், எங்கேயும் ஜெயம் உனக்கு கிடைக்கும். ஆனால் அந்த மக்கள்கிட்ட நீ என்ன செஞ்சிடாத, தங்கி விடாத. அவர்களுடைய வணக்கத்தை, அவர்களுடைய சிலை வணக்கத்தை நீ என்ன செஞ்சிடாத, ஏற்றுக்கொள்ளாத அப்படின்றத தான் ஆண்டவர் சொல்றார். அப்படிப்பட்ட வார்த்தைக்கு தான் ஆண்டவருக்கு அந்த நாமம் அவராகவே சொல்றாரு, நான் யார் தெரியுமா? எரிச்சல் உள்ள தேவன். ஏன்னா நான் எந்த எந்த விஷயத்தையும் நான் பொறுத்து கொள்வேன், ஆனால் இதை நான் என்ன செய்யவே மாட்டேன், பொறுத்து கொள்ளவே மாட்டேன் அப்படின்றத தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ரொம்ப ஆணித்தரமாக அங்கே நமக்கு உணர்த்துகிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்த தேவன் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் மாறினாரா? இல்லை. அதே தேவன் தான் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு கிறிஸ்துவாக நமக்கு இரட்சகராக பிறந்தார். அப்பொழுதும் நம்மிடத்துல ஆண்டவர் எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்று தான், நீ என்னவா இருக்கணும்? எனக்கு பிள்ளையா இருக்கணும். என் பிள்ளை நீ, அதுதான் எனக்கு வேணும். என்னுடைய ஆடு, என்னுடைய மேய்ப்பர், நான் மேய்ப்பர், நீ என்னுடைய ஆடு, அப்படித்தான் இருக்கணுமே தவிர என் சத்தத்துக்கு மாத்திரமே கீழ்ப்படியணும், வேறு அந்நிய சத்தத்திற்கு நீ என்ன செஞ்சிடக்கூடாது, கீழ்ப்படியவே கூடாது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலும் எதிர்பார்த்தார். பத்து கற்பனைகள் நமக்கு எவ்வளவு முக்கியமோ, இந்த வேத வாக்கியங்கள் எத்தனை தூரம் நமக்கு முக்கியமோ, அப்படியாகவே தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அவர் எரிச்சலுள்ள தேவன். அவருக்கு முன்பாக நாம் வழுவி போகிற மக்களாக என்றுமே இருக்கக்கூடாது, இன்றும் இருக்கக்கூடாது. நம் பிள்ளைகளுக்கும் அதையே நாம் சொல்லிக் கொடுக்கணும்.